ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம Daily FreshTips சேனலில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மங்குஸ்தான் பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு நார்மலாக ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை, கொய்யா இந்த மாதிரி பழங்களை தான் அதிகமாக தெரியும். இந்த மங்குஸ்தான் பழத்தை நீங்கள் அதிக அளவில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சீசன் டைமில் நீங்கள் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுவீங்க. இப்போது இந்த பழத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. பல் ஈறு ஆரோக்கியமாக பாதுகாக்கிற பல வகையில் முக்கியமான பழமாக மங்குஸ்தான் பழம் இருக்குங்க. குழந்தைகளுக்கு பல் முளைக்கிற சமயத்தில் பேரிச்சம்பழத்தை அரைச்சி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட கொடுப்பாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட பல் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்காக. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மங்குஸ்தான் பழத்தையும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இதனால் பல் மற்றும் ஈறுகள் ஆரம்பத்தில் வளரும் போதே நல்ல ஆரோக்கியமாக வளருங்க. இந்த பழத்தோட தாயகம் பார்த்திங்கன்னா மலேசியா. இதனோட தாவர பெயர் என்னன்னு பார்த்திங்கன்னா கார்சினா மேங்கோஸ்தானா. மங்குஸ்தான் பழத்துக்கு வேறு சில உடலுக்கு ஆரோக்கிய தர மருத்துவ குணங்களும் உண்டுங்க. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாங்க. மங்குஸ்தான் பழத்தோட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து சாப்பிடும்போது அதிகமான வெப்ப காலங்களில் நம்ம உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிட்டு அதிகமான தாகமும் அதிகமான வெப்பம் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பழத்தை சாப்பிட்றதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும் அதிகமாக இந்த பழத்தை தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மங்குஸ்தான் பழத்தோட தோல், பட்டை, இலை இவற்றில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்க. இந்த பழத்தோட தோல் துவர்ப்பு சுவை தரும் டானின் எனும் சத்துப்பொருள் இருக்குங்க. இதனால் இது கடுமையான சீதபேதி, இரத்த பேதிக்கு மருந்தாகவும் பயன்படுதுங்க. அதே மாதிரி நாள்பட்ட சீதபேதி குணமாகறதுக்கு இந்த பழத்தை வேக வச்சு மிக்சியில் அரைச்சி சாறு எடுத்து அது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா 1-2 நாட்கள்லையே முற்றிலுமாக குணமடைஞ்சிருங்க. மங்குஸ்தான் பழம் சீசன் சமயத்தில் தினம் 2 அல்லது 3 பழங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அதிகப்படியான எடை குறைஞ்சி உடல் சரியான எடையில் இருக்குங்க. மங்குஸ்தான் பழத்தில் 100 கிராம் தசைப்பகுதியில் உடலுக்கு தேவையான கலோரி ஃபுல்லாகவே கிடைக்குதுங்க. மேலும் இதில் 13% நார் சத்தும் 12% வைட்டமின் சியும் அடங்கி இருக்குதுங்க. இப்போது இந்த பழத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது கிடைக்கிற சமயத்தில் கண்டிப்பாக இந்த பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு, வேறு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.